பாகும் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருவாக்கும் செய்கரமும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. அருள்மிகு மூத்த பிள்ளையார் மலரடிகள் போற்றி போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சா சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர் திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் புற்றால் எம் உயிர் துணையேவும். புலியர் கோடு பொழித்த புகலியர் கோன்கடல் போற்றி, ஆழிமிசைகள் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூர் திருத்தாள் போற்றி. ஓம். தில்லை வாழந்தனரை முதலாக சீர்படைத்த தொல்லையர்தாம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி, ஒல்லையவர் புராண கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமணி குன்றத்தூர் சேக்கிழாரடி போற்றி. ஓம். ஈராண்டில் சிவஞானம் பெற்று இந்த மெய்கண்டார் இணைத்தால் போற்றி, நாராண்ட பல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள் நந்தி நற்றால் போற்றி, நீராண்ட கடந்த நகர் மறைஞான சம்பந்த நிலத்தால் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தால் போற்றி போற்றி. ஓம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்ததானே. கல்லாலின் புடையமர்ந்து நான் மறையாரெங்க முதற்கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வர்க்கும் வாக்கிருந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடுக்கை வெல்வாம். அருட்குருநாத திருவடிகள் போற்றி போற்றி. ஞானாசிர் பெருமக்கள் மலரடிகள் போற்றி போற்றி. பேரன்புடைய சிவநேயச் செல்வர்களை, இன்றைய நாள் ஆவணி சதுர்த்தி என்று சொல்லக்கூடிய நடராஜர் அபிஷேகத்திலே திருமடத்தின் சார்பாக அனைவரையும் வருக வருக வரவேற்று அடியனுடைய பணிவான வணக்கங்களை தங்கள் பொன்னார் திருவடிக்கு சமர்ப்பித்துக் கொண்டு இந்த வழிபாடானது தொடங்க உள்ளது. ஓம் ஆதார சக்தி போற்றி, ஓம் ஆமை இருக்கை போற்றி, ஓம் அரவிற்கை போற்றி, ஓம் சிம் இருக்க போற்றி, ஓம் யோக இருக்க போற்றி, ஓம் தாமரை இருக்க போற்றி, ஓம் சூரிய மண்டலம் போற்றி, சந்திரமண்டலம் போற்றி, ஓம் அக்னி மண்டலம் போற்றி, ஓம் பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி. ஓம்.
ஓம் மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழியடைத்தமுதே ஊறி நின்றென்னுள் எழுபரம் சோதி உள்ளவா காண வந்தருளாய் தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உரை சிவனே ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடை அன்பே. அருள் தரும் நடராச பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் கோமளமி கொண்டை வாசடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகிரதும் படைத்த புனிதரும் நீ என் புண்ணியில் என்னாலும் புகுந்தகவே. குவளை கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்கவும். அருட்குருநாதர் மணிவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. உம் பெரும்புலர் காலை மூழ்கி பித்தருக்கு பத்தராகி அரும்போடு மலர்கள் கொண்டங்க ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பி நல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பெனில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. ஓம் அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் ஏழை உமிசை என் அன்பு ஆளிக்கு மாறு கண்டு இன்புற இன்னம்பாளிக்குமோ இப்பிறவியே. ஓம் தென்தில்லை மண்டிலாடி போற்றி இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. அருள் தரும் சிவகாமி அம்மையுடனாகி ஆனந்த நடராச பெருமான் மலரடிகள். அது அப்படி விநாயகரை ஆரம்பிச்சுக்கலாங்கய்யா. விநாயகர் வந்து அப்படியே பதிகம் பாராயணம் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எல்லாம் முன்னாடி நெருங்குவாங்க. எல்லா வல்ல அவ்வைபிராட்டி அருளச் செய்த விநாயகர் திருவருளிலிருந்து எல்லாம் வல்ல பெருமான் திருச்சபைக்கு. ஓம் ஆவாகி ஆவினில் ஐந்துமாகி அறிவாகி அவியுமாகி நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனா வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோர் ஆற்றமாகி புக்குடலால் வாசமா நின்றானாகி தேவாகி தேவர் முதலுமாகி சிலந்துடராயும் அடிகள் நின்றவாறே. ஓம் சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டையோர் கடலினும் பாற்றினும் நற்றுணையாவது நமச்சிவாயவேவும். தண்ணி கொடுங்க. பாராயணம் பண்ணுங்க விநாயகர் அகவல். ஓம் அப்படி சேர்ந்து பாடுங்க எல்லாரும். சீத களப செந்தாமரைப்பும் பாத சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தல எரிப்ப இரும் பெரும்பரக்கோடும் வேள முகமும் விலங்கு செந்துரமும் கரமும் அங்குச பால் திருமஞ்சனம் திருமஞ்சனம் அதான். நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்பொறி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமே ஞான அற்புதம் நின்று கரைச்சிருங்க. முப்பழம் நுகரும் மூசிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்கு மறுத்து திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவை வந்தென் உளந்தனில் புகுந்து குருவடிவாகி குவளையும் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுகத்தால் கொடுவினை களைந்து உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலதன்னை அடக்கும் உவாயும் இன்பொரு கருணையின் இனிதன கருளி கருவிகளொடுக்கும் கருத்தறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தன கருளி மலமொரு மூன்றின் மயக்கும் மறுத்து ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலங்கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்து கரைச்சிக்கங்க.
கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தென கருளி மலமொரு மூன்றின் மயக்கும் மறுத்தே ஒன்பது மந்திரத்தால் ஐம்புலங்கதவை அடைப்பதும் காட்டி அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடைப்பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையில் கழிமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி அதனில் கூட்டிய அசவை வெண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்த இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடை சக்கரத்தின் இரட்டு நிலையும் உடற் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக துலமும் சதுர்முகம் சூட்சமும் முகமாகினி என கருளி புரிய காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தெரிசனப்படுத்தி கருத்தின் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி நிதன கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கிய எந்தன் சிந்தை தெளிவித்து இருள்.
எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணில் நான்றெழு பாம்பில் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய அசவை வெண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தில் மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்த இயக்கம் குமுத சகாயம் குணத்தையும் கூறி இடை சக்கரத்தின் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூளமும் சதுர்முக சூட்சம் என் முகமாக இனிதன கருளி கருவிகள் ஒடுக்கும் எனக்கு எட்ட காயும் தரிசனப்படுத்தி கருவிகள் ஒடுக்கும் முத்தி நிதன கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லாமனுளையும் தேக்கி எந்தன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி.